Twenty twenty four sourcing மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தால் ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கும் வகையில் கடுமையான சட்ட விதிகள் இந்திய அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் இருக்கும் பல விமான நிலையங்களுக்கு சில மாதங்களாக தொடர் வெடிகுண்டு மிரட்டல்கள் வருகின்றன. இந்த ஆண்டு இந்திய விமான நிலையங்களுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்ததாகவும், அக்டோபர் மாதம் மட்டும் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட மிரட்டல்கள் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் இரண்டு சம்பவங்களில் மட்டுமே குற்றவாளிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுபோன்று தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல்கள் வருவதால் விமான சேவை பாதிக்கப்படுகிறது. இதனால் பொருளாதாரம் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் மக்கள் தேவையின்றி சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இந்நிலையில் விமான பாதுகாப்புத்துறை வெடிகுண்டு புரளிகளை கிளப்பி விடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்திற்கு பரிந்துரை செய்தது. இதையடுத்து சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் இதற்கான அறிவிப்பை அரசிதழில் வெளியிட்டுள்ளது. இதன்படி ஏற்கனவே இருக்கும் விமான பாதுகாப்பு சட்டத்தில் கூடுதலாக முப்பது ஏ என்ற பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிகளின்படி இனி விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுபவர்களை கைது செய்து அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை குற்றங்களுக்கு ஏற்ப அபராதம் விதிக்கவும் தண்டனை வழங்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் விமான போக்குவரத்து தலைமை அதிகாரிக்கு குறிப்பிட்ட சில பயணிகளையோ அல்லது குழுவையோ விமானத்தில் பயணிப்பதற்கு சில காலம் தடை விதிக்க முடியும் என்றும் புதிய விதிகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிகள் விரைவில் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.